விடுதலை புலிகள் பயிற்சி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அது தலைவரே வந்து நின்றுட்டு பயிற்சி கொடுத்து என்ன இங்க தமிழ்நாட்டில் போய் எல்லாரையும் சுடுன்னு சொல்றதுக்கா?
Seeman-ஐ பிரபாகரன் அழைத்து பயிற்சி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன என அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran செய்தியாளர்கள் சந்திப்பில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஒரு மாநில கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்க ஒரு seeman சமீபத்துடைய மேடை பேச்சுக்களும் சரி, விமர்சனங்களும் சரி, கடுமையான விமர்சனத்துக்குள்ளார். கட்சி தலைவராக இருந்துட்டு அவர் பேசுறது அடிப்படையில சரியா சார்?
இல்ல, முன்னெல்லாம் அவர் கோபத்துல பேசுறாரோ, அவரு மற்றவங்களை மதிக்காம பேசுறாரோன்னு நான் நீங்க இங்க வந்திருந்தப்ப கேட்டப்பே நான் சொல்லியிருக்கேன். இப்ப பார்த்தா அவர் அடிப்படையே தவறா தெரியுது. அவருடைய அடிப்படையே, அதுவும் மாபெரும் விடுதலை இயக்கமான எல்டிடிய அந்த இயக்கம் வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் அன்றைக்கு இலங்கையில வாழ்கிற தமிழர்கள் அவர்கள் அங்க வாழ்கிற சிங்களவர்களுக்கு சமமான அதே சுதந்திரமா இருக்கணுங்கிறதுக்காக பல்வேறு தலைவர்கள் போராடினாங்க. அதுல பிரபாகரன் குறிப்பிடத்தக்கவர். அதுக்கு தமிழ்நாட்டில் இருந்த எல்லோருமே ஆதரவாக இருந்தோம். 91ல முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் மரணத்திற்கு பிறகு அதுல சில மாற்றங்கள் வந்தது. இருந்தாலும் அந்த மாவீரர்களை எல்டிடிங்கிறவங்க அவங்க ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களாக தான் தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்போம். அது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட வேகமாகவும் அவங்களோட எடுத்த அந்த பாதை வன்முறை, அந்த தீவிரவாதம் அப்படிங்கிற பாதையை நிறைய பேர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் அவர்கள் மாவீரர்கள். அந்த மாவீரர்களை தனது சுயநலத்துக்காக, சுய லாபத்துக்காக பயன்படுத்தி வந்தது. ஏன்னா இப்ப நிறைய தொலைக்காட்சிகள்ல அங்க எல்டிடி சம்பந்தப்பட்டவர்கள், அதுல இருந்த அந்த போட்டோகிராஃபரா இருந்த ஒருவர், இன்னும் அங்க போய் படப்பிடிப்பு நடத்தியவர்கள் எல்லாம் சொல்றப்ப அவங்க ஃபுல் ப்ரூஃபா கொடுக்குறாங்க. இது ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி அவங்க சொல்லலை. திரு seeman அவர்கள் அங்க வந்து ஒரு பேச்சாளராக அங்கு அழைக்கப்பட்டு அங்கு நடந்தவற்றை பார்த்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிற நோக்கத்துலதான் அவர் வரவழைக்கப்பட்டிருக்கார். ஆனா அவர் அதை தனது சுயலாபத்திற்காக ஏதோ பிரபாகரனே அவருக்கு பயிற்சி கொடுத்ததா எனக்கு ஒண்ணு ஒன்றே புரியல. ஏன்னா அவர் இத்தனை நாள் அது மாதிரி பேசியிருந்தது தெரிஞ்சா நான் முன்னே அதுக்கு கேள்வி கேட்டிருப்பேன். நான் அதை பத்தி கவனிக்கல. ஒருவரை தமிழ்நாட்டிலேருந்து கூப்பிட்டு விடுதலை புலிகள் பயிற்சி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அது தலைவரே வந்து நின்றுட்டு பயிற்சி கொடுத்து என்ன இங்க தமிழ்நாட்டில் போய் எல்லாரையும் சுடுன்னு சொல்றதுக்கா? எதுக்கு அது? இல்ல தமிழ்நாட்டுல துப்பாக்கி ஏந்தி தனி தமிழ்நாடு கேட்கணும்னா பேருங்கிற அண்ணாவே தனி தமிழ்நாடுங்கிற அந்த கொள்கையை விட்டுட்டார். அது வந்து நல்லதில்லை அப்படின்னு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.